தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி, பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் சர்வதேச விமான சேவை முற்றிலும் நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது. இந்திய பாகிஸ்தான் எல்லையில் போர் பதற்றம் நிலவுவதால் பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் சர்வதேச விமான சேவை முற்றிலும் நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது. லாகூர், முல்தான், ஃபைசாலாபாத், சியால்கோட் விமான நிலையங்கள் அங்கு மூடப்பட்டுள்ளன. சர்வதேச விமான நிலையங்கள் மட்டுமின்றி உள்நாட்டு விமான சேவையையும் நிறுத்தியுள்ளது பாகிஸ்தான் அரசு. இந்திய பாகிஸ்தான் எல்லைப் பகுதியில் தொடர்ந்து போர் பதற்றம் நிலவுவதால் விமானங்கள் பறக்க இந்திய அரசு சார்பில் லே, ஜம்மு, காஷ்மீர் போன்ற இடங்களில் தடை விதிக்கப்பட்ட இதே சூழலில் தற்போது பாகிஸ்தான் தலைநகரிலும் வெளிநாட்டு விமானங்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அந்நாட்டில் உள்ள உள்நாட்டு விமானங்கள் பறக்கவும் தடை விதிக்கப்பட்டது. குறிப்பாக லாகூர், ஃபைசாலாபாத் உள்ளிட்ட முக்கிய விமான நிலையங்களில் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. பாகிஸ்தானில் சர்வதேச விமான சேவை மற்றும் உள்நாட்டு விமான சேவை ரத்து செய்து அந்நாட்டு அரசு உத்தரவிட்டு இருக்கிறது. இது குறித்து நம்முடைய டெல்லி செய்தியாளர் சரோஜ் கணபதியிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். சரோஜ் கணபத், பாகிஸ்தான் அரசு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு விமான சேவைகளை ரத்து செய்திருக்கிறது, இல்ல அதை நிறுத்தி வைத்திருக்கிறது. இதற்காக என்ன மாதிரியான தகவல்கள் அங்க சொல்றாங்க?
கோபால் வந்து ஏற்கனவே வந்து நமது விமான நிலையங்கள் குறிப்பாக வந்து ஜம்மு காஷ்மீர் பகுதியிலும் பஞ்சாபினுடைய ஒரு பகுதியிலும் சண்டிகர் வரைக்கும் அமிர்தசரஸ் போன்ற விமான தளங்களும் வந்து இன்றைய தினம் வந்து இந்தியாவிலும் வந்து ஏற்கனவே வந்து முற்றிலுமாக பயணிகள் விமானம் என்றாலும் சரி, சரக்கு விமானம் என்றாலும் சரி தடை ஏற்படுத்திவிட்டிருக்கிறது. இந்த காரணம் வந்து இதுக்கான ஏற்கனவே வந்து நமது போர் விமானங்கள் இரண்டு வந்து பாதிக்கப்பட்டு அது வந்து தீயில் கறி இருக்கிறது. இதற்கான காரணங்கள் வந்து இப்போது வந்து பாகிஸ்தான் போன்றனுடைய தாக்குதல் காரணமா இல்ல மற்ற காரணங்களா என்பது குறித்து ஆய்வில் நடந்து கொண்டிருக்கிறது. இதே சூழ்நிலையில் தற்போது பாகிஸ்தானிலும் வந்து லாகூர், முல்தான், ஃபைசலாபாத், சலிகோட் போன்ற இஸ்லாமாபாத் போன்ற விமான நிலையங்களும் அங்கு வந்து கம்ப்ளீட் முற்றிலுமாக அந்த உள்நாட்டு போக்குவரத்துகளும் வெளிநாட்டு போக்குவரத்துகளும் அங்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தடையினுடைய காரணமாக இரு நாட்டிலும் வந்து ஒரு விதமான ஒரு நெருக்கடியான சூழ்நிலையை காட்டுகிறது. குறிப்பாக வந்து இரு நாடுகளும் தங்கள் தங்கள் நிலையில் இருந்து தாக்குதலை எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் உருவாகி இருக்கிறது. அதற்கு முன்னெச்சரிக்கையாக இரு நாடுகளிலும் குறிப்பாக எல்லை பகுதியில் உள்ள பகுதியில் வந்து இந்தியாவில் உள்ள எல்லை பகுதியும் சரி, பாகிஸ்தானுடைய முக்கியமான விமான தளங்களும் சரி தற்போது விமான போக்குவரத்துக்கு தடை ஏற்பட்டிருக்கிறது. இது மாதிரி ஒரு நெருக்கடியான சூழ்நிலை தற்போது உருவாகி கொண்டிருக்கிறதுக்கு இந்த ஒரு இரு நாடுகளுக்கும் இடையே விமானங்களுக்கான தாக்குதல்களை உருவாகும் என்ற சூழ்நிலையும் அச்சத்தும் ஏற்பட்டு இருக்கிறது. இதுவான சூழ்நிலையில் உருவாகும் போது எதிர்காலத்தில் வந்து எது போன்ற சூழ்நிலையும் எது போன்ற தாக்குதல்களையும் எந்த நேரமும் நடைபெறும் என்ற ஒரு சூழ்நிலை உருவாகியிருக்கிறது. கோபால்.
சரோஜ் கணபத், அதே நேரத்துல இந்திய அரசும் பல்வேறு பகுதிகளில் விமான சேவையை ரத்து செய்திருக்கிறாங்க. தற்போது அந்த எல்லை பகுதியில என்ன மாதிரியான நிலவரங்கள் இருக்கிறது? இருவேறு அரசுகளும் என்ன மாதிரியான நிலைப்பாடுகளான கருத்துக்களை சொல்லிட்டு இருக்கிறாங்க?
ஏற்கனவே வந்து பாகிஸ்தான் வந்து தக்க பதிலடி கொடுப்போம் என்று பாகிஸ்தான் அரசு நேற்று அறிவித்திருந்தது. ஆனால் பாகிஸ்தானுடைய அரசினுடைய செயலா இல்லை, அது வந்து பாகிஸ்தானுடைய இராணுவத்தினுடைய செயலா இது என்று தெரியவில்லை. நிச்சயமாக வந்து பாகிஸ்தானுடைய அரசினுடைய பாகிஸ்தானுடைய இராணுவத்திற்கு அதிக அதிகாரங்கள் கொண்டது. ஸோ அந்த பாகிஸ்தானுடைய இராணுவத்தின் கீழே தான் தீவிரவாதிகள் பல்வேறு விதமான பயிற்சிகளை பெற்று இருந்தார்கள். ஆனால் இந்த சூழ்நிலை ஏற்படும் போது சர்வதேச நாடுகள் வந்து உதட்டளவில் வந்து இரு நாடுகளும் தங்களுடைய டென்ஷனை குறைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறுவார்கள். பொதுவாக மேல் நாடுகளில் வந்து இது போன்ற ஒரு ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் வந்து வெளியே சொல்வது ஒன்று, உள்ளே நடப்பது ஒன்றுமாக இருக்கும். குறிப்பாக வந்து போர் விமானங்கள் என்றாலும் சரி, போர் ராணுவ தளவாடங்கள் என்றாலும் சரி, வளர்ச்சி அடைந்த நாடுகள் மேலை நாடுகள் தான் உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய ஆயுதங்கள் விற்பனைக்கு எப்போதும் வந்து இந்தியாவும் பாகிஸ்தானும் பலியாகி கொண்டிருக்கிறது.